H one B visa திட்டம் என்பது அமெரிக்காவில் விஞ்ஞானிகள், பொறியாளர்கள், கணினி பொறியாளர்கள் என்ற திறமையான வெளிநாட்டு பணியாளர்கள் மூன்று ஆண்டுகள் பணியாற்றலாம். மேலும் ஆறு ஆண்டுகள் வரை நீட்டித்துக் கொள்ளலாம். இதுபோன்று இரண்டு முறை ஒவ்வொரு இந்தியரும் அமெரிக்காவில் பணியாற்றலாம். இந்தியர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கா விநியோகிக்கும் H ஒன் பி விசாக்களில் மூன்றில் நான்கு பங்கை கைப்பற்றுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் நான்கு லட்சம் H ஒன் பி விசாக்கள் அங்கீகரிக்கப்பட்டன. அதில் மூன்றில் இரண்டு பங்கு புதுப்பிக்கப்பட்டன. India மற்றும் அமெரிக்க நிறுவனங்களின் கவலைகள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த மாற்றத்தை அறிவித்து இது அமெரிக்க தொழிலாளர்களை பாதுகாக்கும் நடவடிக்கை என கூறினார். H ஒன் பி திட்டம் குறைந்த ஊதியம், குறைந்த திறன் கொண்ட தொழிலாளர்களால் அமெரிக்கர்களை மாற்றுவதற்காக தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று அமெரிக்கா குற்றம் சாட்டியது. மேலும் ட்ரம்ப் புதிய ஒரு மில்லியன் டாலர் கோல்டு கார்டு குடியுரிமை திட்டத்தையும் அறிவித்தார். சிறந்த ஊழியர்கள் வரப்போகிறார்கள், அவர்கள் பணமும் செலுத்தப் போகிறார்கள் என ட்ரம்ப் கூறினார்.